வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்கு ஒரே மந்திரத்தை திரும்ப திரும்ப உச்சரிப்பதன் மூலம் நமக்குள் மாற்றம் நிகழுமா, நம்மளுடைய வாழ்க்கையில மாற்றங்களை அது நிகழ்த்துமா, இந்த சிந்தனை தாங்க நம்ம இன்னைக்கு சிந்திக்க போறோம். இது ஓஷோவினுடைய சிந்தனை துளிகள்ல இருந்து தாங்க நம்ம இன்னைக்கு எடுத்து சிந்திக்கிறோம். ஓஷோவினுடைய எல்லா சிந்தனைகளுமே மிக எளிமையானதாக தான் இருக்கும். இந்த சிந்தனை மிக மிக எளிமையான ஒரு விஷயங்க. இங்க மந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எதை அடிப்படையாக கொண்டு சொல்லப்படுதுங்க? ஒளியை அடிப்படையாக கொண்டு தானங்க இந்த மந்திரம் வருது. ஓம் அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை நம்ம சொல்றோம். ஓ இது எதை அடிப்படையா இருக்குங்க? அப்படியே அந்த ஒளி பாருங்க எப்படி போகுதுன்ட்டு. அப்ப இந்த ஒளிக்கு எவ்வளவு சக்தி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. ஏற்கனவே நம்ம இந்த ஓம் பயன்படுத்தி நிறைய வீடியோக்கள் பண்ணியிருக்கோம். இதுவும் பாத்தீங்கன்னா ஓஷோ சொன்னதுதான். இந்த ஓம் மந்திரத்தை பயன்படுத்தி எப்படி நம்மளுடைய மனதை அமைதி நிலைக்கு கொண்டு வர முடியும், நம்மளுடைய வாழ்க்கை சிக்கல்கள்ல இருந்து எப்படி இந்த மந்திரத்தை பயன்படுத்தி வெளியில வந்துட முடியும் அப்படிங்கிறதுலாம் நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த விஷயம் இந்த ஓசைக்கு இருக்கு, இந்த மந்திரங்களுக்கு, மந்திர உச்சாடனங்களுக்கு இருக்கு. ஆனா இங்க ஓஷோ மென்ஷன் பண்ணிருக்கிறது என்னதுங்க? ஒரே மந்திரத்தை திரும்ப திரும்ப பயன்படுத்தணும் அப்படிங்கிறாருங்க. ஏன் ஒரே மந்திரம்? நம்மளாம் என்ன பண்றோங்க, இன்னைக்கு ஒரு மந்திரத்தை சொல்றோம், நாளைக்கு ஒரு மந்திரத்தை சொல்றோம். அதனாலதாங்க இன்னும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம இன்னும் போராடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த எண்ண அலைகள்ல மாட்டிக்கிட்டு சிக்குண்டு தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எண்ணங்கள் திரும்ப திரும்ப வேறு வேறு மாதிரியான எண்ணங்கள், தேவையற்ற எண்ணங்கள், மனக்குழப்பங்கள், இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய மனம் அமைதி அடையாம இருக்கிறது தான் காரணம். ஏன் எல்லா மதங்களுமே பாத்தீங்கன்னா ஒரு ஒளியை பயன்படுத்துது? நீங்க எல்லா மதங்களுமே பாருங்களேன், எல்லாத்துலயும் இசை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கத்தாங்க செய்யும். வழிபாட்டு முறைகள்ல நிச்சயமாக அவர்கள் ஒரு ஓசையை பயன்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. அதற்கு ஒரு முக்கியத்துவம் இருப்பதனால தானங்க அது பயன்படுத்தப்படுது. ஏன் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்மளுடைய முன்னோர்கள் புகுத்தி இருக்காங்க? இப்ப இதுல காரணம் இல்லாம புகுத்தி இருப்பாங்களா? நிச்சயமாக காரணம் இருக்கு இல்லைங்களா? அதுதான் ஓசோ சொல்றாருங்க. இந்த மாதிரியான ஓசைகள், இந்த மாதிரியான ஒலிகள், இந்த மந்திர உச்சாடனங்கள் நமக்குள்ளார ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துதுப்பா, உள்ளுக்குள்ளார ஒரு பெரிய மாற்றத்தை அது நிகழ்த்துது அப்படிங்கிறாருங்க. ஓரறிவு தாவரம் முதல் ஆறறிவு மனிதன் வரைக்கும் இந்த ஓசைகள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறாருங்க. ஒரு தோட்டத்துல கூட தொடர்ந்து இசை, அந்த ஒளி பயன்படுத்திக்கிட்டே, அழகிய ஒலிகள், அழகிய சப்தங்கள் பயன்படுத்திக்கிட்டே வரும் பொழுது அங்க சாகுபடிகள் அதிகமாக வருது அப்படின்னு சயின்டிஸ்ட் சொல்றாங்க. பசு கூட அதிகமா பால் கறக்குது அப்படிங்கிறாங்க. கரடு முரடான ஓசைகளை, தவறான ஓசைகளை, அங்க சப்தங்களை பயன்படுத்தும் பொழுது அங்க அதனுடைய விளைச்சல் பாதிக்கப்படுது, பசு பால் சுரக்கிறதை நிறுத்திடுது. இந்த மாதிரியான விஷயங்கள் ஆய்வுகள் மூலமா சயின்டிஸ்ட் நம்மளுக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. இப்ப இந்த ஓசைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குன்னு பாருங்க.
ஓஷோ இன்னொரு கருத்தை நம்மளோட பகிர்ந்துக்கிறார் பாருங்க. ஏன் ஒரே மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லணும் அப்படிங்கிற அந்த புரிதல் நமக்கு வருங்க. இதை நல்லா கூர்ந்து கவனிச்சு பாருங்க. ஓஷோ சொல்றாரு, ஜப்பான்ல இருந்து ஒருவர் என்னை பார்க்க வந்திருந்தாரு. ஜென்சோட்டோ பள்ளியில் இரண்டு ஆண்டுகளாக அவர் ஒரு பயிற்சி செய்து வருவதாக தெரிவித்தாரு. அவர் விழித்திருக்கும் நேரம் முழுவதிலும் மூ மூ என்ற ஒலியை எழுப்பிக் கொண்டே இருந்தாராம். அதிகாலை மூன்று மணிக்கு எழுந்து நீராடி மூ மூ சொல்ல ஆரம்பிச்சிடுறாரு. உண்ணும் நேரம் உறங்கும் நேரம் தவிர மற்ற எல்லா நேரங்கள்லயுமே அவ்வாறு சொல்லி கொண்டிருந்ததுனால எண்ணங்கள் படிப்படியாக குறைஞ்சிருச்சான். மூ மூ ஒலி தொடர்ந்து ஒலிக்க அது எதிரொலித்து ஒரு வகை புயல் உள்ளே உருவாயிருச்சு. அது வாளாக மாறி எல்லா சிந்தனைகளையுமே வெட்டி தள்ளிடுது அப்படின்னு இருக்கிறாரு. ஏழு நாட்களுக்கு பிறகு அந்த ஒலியை ஏற்படுத்த கூட தேவையில்லை, அதுவே தானாக தொடர்ந்து ஒலிக்க தொடங்கி விடுகிறது. அது உடல் முழுவதும் பரவி விடுகிறது. அவர் என்ன செய்து கொண்டிருந்தாலும் சரி, அவருக்குள் மூ மூ என்ற மௌன ஒலி தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருக்கும். உடலின் ஒவ்வொரு கண்ணறையும் தசைநாரும் அதே ஒத்திசைவிற்கு வந்து விடுகின்றன. அப்புறம் உண்பது கூட சிரமமாயிருது. காரணம், மூ மூ தொடர்ந்து ஒலித்து கொண்டே இருக்கிறது. அந்த ஏழு நாட்களுக்கு பிறகு உறக்கமும் சிரமமாயிருது. அவர் வாய் அதை உச்சரித்து கொண்டே இருப்பதால் அரைகுறை தூக்க மயக்கத்திலும் மூ மூ ஒலி ஆழ்ந்து ஆழ்ந்து செல்ல ஆரம்பித்து விடுகிறது. இருபத்தி ஒரு நாட்களுக்கு பிறகு அவர் மூ மூ என்பதை சிங்கம் போல கர்ச்சிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அவரது கண்கள், முகம், இயல்பு எல்லாமே மாறிடுது. இப்படி எல்லாமே மாறினாலும் அவருடைய குரு என்ன சொல்றாருன்னா, தொடர்ந்து இதை செஞ்சே ஆகணும்னு அவரை விரட்டிக்கிட்டே இருப்பாரு. சிங்கம் போல கர்ஜிக்க ஆரம்பித்த உடனே உண்ணல், பருகல், உறக்கம் எல்லாம் போயிரும். நான்காவது வாரத்துல அவர் பைத்தியம் போல ஆயிடுறாரு. அந்த ஒளியை தவிர வேற எந்த நினைவுமே இல்லாத நிலை அது. அவரது பெயரை கேட்டா கூட மூ மூ அப்படின்னு தான் சொல்லுவாரு. தமது உடல் சார்ந்த எல்லா உணர்வுகளையுமே அவர் இழந்துடுறாரு. மூ மூ மட்டுமே அங்க தங்கி இருக்கு. தன்னுடைய பெயர் என்ன அப்படிங்கிறது கூட அங்க தெரியாம போயிரும். அந்த சமயங்கள்ல அவரை கவனமா கண்காணித்து காப்பாற்றி வர வேண்டும். அவர் எதையாவது செஞ்சிருவாரு, எங்கேயாவது போயிருவாரு. ஏன்னா அதை சரியான வழிபாதை, அதை சரியாக கொண்டு போக வேண்டியது குருவனுடைய செயல் தானேங்க. கடைசி கட்டத்துல தம் சக்தி முழுவதையும் திரட்டி கர்சிப்பார். ஒரு பெரிய காயம் பட்டு விட்டது போல, அல்லது பேய் பிடிச்ச மாதிரி. அப்புறம் எல்லாம் அடங்கிரும். மாபெரும் கடலலை பாய்ந்து மறைந்து விட்டது போல இந்த கிளைமேக்ஸ் வந்து இப்படிதான் நடந்து முடியும். அவருக்குள்ளார எல்லாமே துண்டு துண்டா சிதறி போயிருக்கும்.
அவர் அப்படியே தரையில் வீழ்ந்து அசையாமல் அமைதியாக மூன்று வாரங்கள் கிடப்பார். அவர் எழுந்து வரும் பொழுது பழைய மனிதராக இருக்க மாட்டார். அவர் புது பிறவி எடுத்திருப்பாரு. பழைய ஆள் செத்து போயிருப்பாரு. பழைய அம்சங்கள் எதுவுமே இப்ப அவர்கிட்ட இல்ல. அவரது சினம், விருப்பு வெறுப்புகள், ஆசை எல்லாம் தேடினாலும் எதுவுமே கிடைக்காது. இறந்த கால தொடர்பு முற்றிலும் அறுபட்டு போயிருக்கும். அவரது மாபெரும் ஒளி சோதனை காரணமாக அவரது பிரஞ்சை முழுவதிலும் மாற்றம் பெற்று விடுகிறது. அதான் ஓசோ சொல்றாரு, இது போன்ற ஓசைதான்ப்பா ஓம். எல்லா மதங்களுக்குமே தனித்தனி ஓசை இருக்கு. அவை வழிபாட்டுல பயன்படுத்தப்படுது. அந்த ஓசை ஆளப்படும் போது பக்தர்கள் மாற்றமடைகிறார்கள். பக்தி பாடல்களுக்கும் இசை கருவிகளுக்கும் இதே விளைவுதான். அதனாலதான் திரும்ப திரும்ப செய்தல் அப்படிங்கிறது இங்க முக்கியமானதாக இருக்கு. இன்னைக்கு ஒரு பாடல், நாளைக்கு ஒரு பாடல், நாளைக்கு மறுதினம் இன்னொரு பாடல் அப்படின்னு பாடிக்கிட்டு இருந்ததுன்னா எந்த பயனுமே இல்லை. ஒரே மையத்தின் மேல ஒரே மாதிரி நீங்க திரும்ப திரும்ப அடிக்கும் பொழுது மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறாருங்க. கூடாரம் அடிக்கும் முனைய வேறு வேறு இடங்கள்ல மாற்றி அடிச்சோம் அப்படின்னா அதுல ஏதாவது பயன் இருக்கா? அது போலதான்ப்பா இடமாற்றம் போல மையங்களை மாற்றிக்கொண்டிருந்தா எந்த விதமான பயனும் கிடையாது. அதனாலதான் மீண்டும் மீண்டும் என்பது இங்க வலியுறுத்தப்படுது. இந்த மூ அல்லது ஓம் அல்லது அல்லது ஏதாவது ஒரு பாடல் வரிய ஒரு மாத காலம் திரும்ப திரும்ப அதே கதியில ஒலித்து கொண்டே இருந்தால் விளைவு தெரியும். அதை இயந்திர கதியில ஈடுபாடு இல்லாம சொல்லிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இதுல எந்த விதமான பயனும் இல்லை அப்படிங்கிறாருங்க. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும், மீண்டும் மீண்டும் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறாரு பாருங்க. எல்லா சக்திகளையும், அதாவது தவ நிலையில நீங்க உட்கார்ந்து சொல்லும் பொழுது மிகச் சிறப்பாக இருக்குங்க இந்த மந்திரம். திரும்ப திரும்ப ஒரே மந்திரத்தை நீங்க உச்சரிக்கும் பொழுது இந்த மந்திரம் மந்திரமாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லைங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களாக இருக்கலாம், உங்களுடைய குருமார்களின் பெயர்களாக இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் ஓம் அப்படிங்கிற விஷயமா இருக்கலாம். மன அமைதி வேணும் அப்படின்னா ஓம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு மந்திரத்தை திரும்ப திரும்ப நீங்க ஒரே மந்திரத்தை திரும்ப திரும்ப நீங்க சொல்லிக்கிட்டே வரும் பொழுது உங்களுக்குள்ளார அமைதி நிலை தானாக வரும். அதுதான் ஓஷோ எப்படி சொல்லணும்னு சொல்றாரு பாருங்க. அந்த மந்திரத்தை எல்லா சக்திகளையுமே அந்த மந்திரத்தின் மேல செலுத்துவது போல உடலின் ஒவ்வொரு கண்ணறையும் ஒவ்வொரு மயிர்காலும் ஒவ்வொரு தசை நாரும் அதுல பங்கு பெற்றிருக்கணும். ஒவ்வொரு நரம்பும் ஒவ்வொரு எலும்பும் ஒவ்வொரு தசையின் சிறு பகுதியும் அதுல ஈடுபட்டு இருக்கணும்பா. ரத்தத்தின் ஒவ்வொரு துளியும் கூட உறக்க ஒலிக்கணும்பா. உங்களுடைய இருப்பே நாதமாக மாறி இருக்கணும். அப்பதான்ப்பா அதனுடைய பயன் இருக்கும் அப்படிங்கிறாருங்க. மாத கணக்குல ஆண்டு கணக்குல நீங்க ஒரே மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது உங்களுக்கு கதவு, இந்த பிரபஞ்சத்தின் கதவு, இந்த இறைநிலையினுடைய கதவு திறக்காம என்னப்பா செய்யும் அப்படிங்கிறாருங்க. இப்போ ஓஷோ சொல்லக்கூடிய இந்த ஒட்டுமொத்த விஷயங்கள்ல இருந்தும் நமக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கணுங்க. நம்ம வாழ்க்கையில எண்ணற்ற குழப்ப நிலைகள்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த குழப்ப நிலைகள்ல இருந்து வெளிப்படுவதற்கு இந்த மந்திரங்கள் நமக்கு உறுதுணையா இருக்கும். அதனாலதான் நம்மளுக்கு ஏற்கனவே நம்மளுடைய முன்னோர்கள் இதை நம்மளுக்கு வழிபாட்டு முறைகள்ல புகுத்தி இருக்கிறாங்க. ஒரு நல்ல நோக்கத்திற்காக இதை புகுத்தி இருக்காங்க. ஆனா இதை நம்ம எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு தெரியாம நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறதாங்க இங்க விஷயமா இருக்கு. ஒண்ணுமே இல்லை, உங்களுக்கு எது தேவையோ, எந்த நோக்கம் நிறைவேற்றப்பட வேண்டுமோ, உங்களுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மனதுல நிறுத்தி, இதற்காக, இந்த விஷயம் நிறைவேறுவதற்காக நான் இந்த மந்திரத்தை ஜபிக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லி அந்த மந்திரத்தை ஜபிங்க. அந்த மந்திரத்தை நாள்தோறும் சொல்லிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதை அப்படியே மனதுல ஓட விடுங்க. இந்த மாதிரி ஒரே மந்திரத்தை நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே வரும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே எப்படி இருக்குங்க, அதுக்கு ஆட்பட்டு போயிருக்கும். முழுமையா திரும்ப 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 ஒரே விஷயத்தையே சொல்லிக்கிட்டே வரும் பொழுது கவனம் ஃபுல்லா, கவனம் முழுவதுமே அதன் மேல் பாய்ந்திருக்கும் இல்லைங்களா? வெளிவட்ட சூழல்கள்ல இருந்து நம்மளுடைய மனம் விடுபட்டு போயிருக்கும். அப்ப மனம் ஒருமுகப்பட்டிருக்கும். இப்போ ஒருமுகத்தன்மையில மனம் நுண்ணிய நிலைக்கு வந்திருக்கும். இப்ப இந்த நுண்ணிய நிலையில நம்ம எது கேட்டாலும் இந்த பிரபஞ்சம் நடத்தி கொடுக்குங்க. இதுதான் விஷயம். சோ ஒரே மந்திரத்தை திரும்ப திரும்ப கொஞ்ச நாளைக்கு சொல்லி பாருங்க. உறுதியா உங்களுக்குள்ளாரையும் மாற்றங்கள் வரும். உங்களுடைய எண்ணங்கள்ல மாற்றங்கள் வரும். மனம் அமைதியடையும், தெளிவடையும். உங்களுடைய வாழ்க்கையே அது நல்ல முறையில கொண்டு செல்வதற்கு மிகச் சிறப்பான ஒரு கருவியாக அது அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லைங்க. நிச்சயமாக சொல்லி பாருங்க. இதுக்கு நீங்க ஓம் மந்திரத்தை கூட நீங்க எடுத்து சொல்லி பாருங்க. இந்த ஓம் அப்படிங்கிற மந்திரத்துல இருக்கக்கூடிய பவர் இருக்கு பாருங்க, அலாதியான பவருங்க. ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு தர்றேன். ரெண்டு வீடியோ பண்ணியிருக்கோம். அதனுடைய முக்கியத்துவம் என்ன, ஏன் ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை எல்லா மதங்களுமே பின்பற்றுது. நம்மளுடைய இந்து மதங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பாடல்கள்லையுமே பார்த்தீங்கன்னா அந்த ஓம் அப்படிங்கிறத இணைச்சிருப்பாங்க, சரிங்களா? அப்ப உடல் முழுவதும் அப்படியே பரவுற மாதிரி நம்மளுக்குள்ளார ஒரு இனம் புரியாத ஒரு இன்ப நிலை ஏற்படுங்க. அந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் பொழுது நீங்க சொல்லி பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுடைய மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை இல்லைன்னா ஒரு வரிகள்ல அமையக்கூடியதாக இருக்கிறதா பார்த்துக்கோங்க. இல்லை இரண்டு எழுத்து மந்திரம் நம்மளுடைய ஓம் மந்திரத்தை நீங்க பயன்படுத்தினாலும் பரவாயில்ல, பயன் பயன்படுத்தலாம். இல்லை சிவய நம இந்த மாதிரி நம சிவாய இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது மனம் ஒருமுகப்படுங்க. இப்போ மனம் ஒருமுகப்படும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலையும் தெளிவு கிடைக்கும். இதுதாங்க விஷயம், சரிங்களா? வாழ்க வளமுடன். அன்பான அருட்பேராற்றலின் கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றி.